ஆத்திச்சூடி கதைகள். அறம் செய விரும்பு.
ஒரு சிறிய கிராமத்தில் அருண் என்ற சிறுவன் வாழ்ந்தான். அவனுக்கு எப்போதும் எல்லோருக்கும் உதவ வேண்டும் என்ற எண்ணம் இருந்தது. ஒரு நாள் பள்ளிக்கு செல்லும் வழியில் ஒரு வயதான தாத்தா சாலையின் ஓரத்தில் நிற்க கனமான மூட்டையை தூக்க முடியாமல் தவித்தார். பலரும் அருகே சென்றாலும் யாரும் கவனிக்கவில்லை. ஆனால் அருண் உடனே ஓடிப்போய், நான் உதவுகிறேன் தாத்தா என்று சொல்லி மூட்டையை தூக்கிக் கொடுத்தான். தாத்தா நன்றியுடன் புன்னகையுடன் ஆசீர்வதித்தார். சில நாட்களில் அருணின் பள்ளியில் போட்டி நடந்தது. அவனுக்கு படிப்பதற்கான புத்தகம் தேவைப்பட்டது. அப்போது யாருமில்லாத நேரத்தில் அந்த தாத்தா வந்தார். அவர் புத்தக விற்பவராக இருந்தார். அருணுக்கு புத்தகம் இலவசமாக கொடுத்து, நீ அறம் செய்ததால் தேடி வந்துள்ளது என்றார்.
அறம் உன்னை
அந்த நாளிலிருந்து அருண் அனைவருக்கும் சொல்லிக்கொண்டே இருந்தான், அறம் செய விரும்பு, அது நம்மை ஒரு நாள் திரும்ப வந்து காப்பாற்றும்.
நன்றி.